மிக சிறப்பான ஒரு மருத்துவமனையை இங்கே கட்டியிருக்கின்றார்கள் அந்த மருத்துவமனையை கட்டி வெளியில இருந்து மருத்துவர்கள் எல்லாம் கொண்டு வரல அவர் அவர் குடும்பத்துலயே எல்லாமே எல்லா ஸ்பெஷாலிட்டியும் இப்போ சொல்லிட்டு இருந்தாங்க அவங்க குடும்பத்துலயே எல்லாமே இருக்கிறாங்க அவருடைய குள் பிள்ளைங்க பொள்ளைங்க மருமக மருமக எல்லாமே பார்த்தா எல்லா எம்பிபிஎஸ் மட்டும் எல்லா ஸ்பெஷாலிட்டி குழந்தவர்கள இருந்து ஆபரேஷன் பண்ணத்துல இருந்து பிஜி இருந்து ஆபரேஷன் இல்லை வைர் ஆபரேஷன்ல இருந்து எல்லாமே அந்த குடும்பத்துல இருக்கிறாங்க எங்கள் உள்ள அந்த பிள்ளைங்களாம் பார்த்துருந்தே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு இதுதான் நம்முடைய மருத்துவர் ஐயாவுடைய விருப்பமே ஏன்னா அடுத்த தலைமுறைகள் நல்லா படிக்கணும் படிச்சுட்டு நல்ல சுயமரியாதையுடன் வாழணும் மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் ஒரு மருத்துவனா இங்கே ஆலோசனைகள் அறிவுரைகள்லாம் ரொம்ப சொல்ல வேண்டாம் ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இது மருத்துவ தொழில் கிடையாது மற்ற எல்லாமே தொழில் மருத்துவ சேவை ஏன்னா மருத்துவர்கள்லாம் இன்னைக்கு கடவுளுக்கு நிகராக பார்க்கின்றார் உயிரை காப்பாற்றுல கடவுளுக்கு நேராக பார்க்கின்றார் இருந்தாரு அந்த வகையில அந்த இந்த சேவையை நீ எல்லாம் சிறப்பாக செய்ய வேண்டும் ஐயாவுடைய நோக்கம் என்ன இது இது போன்ற ஊரக பகுதியில வசதிகளை மேம்படுத்த வேண்டும் அதனால தான் நான் ஐந்தாண்டு காலம் அமைச்சராக நேரத்தில் தேசிய கிராமப்புற சுகாதார திட்டம் மறக்க முடியாத நாள் என் மறுநாளில ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி ஐந்து அந்த மறக்க முடியாத நாள் அந்த நாள் தான் அந்த திட்டத்தை தொடங்கணும் என்ஆர் சொல்லி தொடங்கணும் இன்னைக்கு இந்தியா முழுவதும் அத்துணை கிராமத்தில் உள்ள ஆரம்ப சுகாதார மையம் துணை சுகாதார மையம் வட்ட மருத்துவமனைகள் மாவட்ட மருத்துவமனைகள் எல்லாம் மேம்படுத்தி நவீனப்படுத்தி அங்க நல்லா நல்ல ஊரலும் பண்ணிட்டு இருக்காங்க அந்த வகையில்தான் இங்க ஊரக பகுதி நகரம் ஒரு சின்ன நகரம் இருந்தாலும் ஒரு பெருவூரா இருந்தாலும் அது ஒரு ஊரக பகுதிதான் தான் என்ன பொறுத்த ஊரக பகுதி அந்த அங்கே இங்கே அழகிய ஒரு மருத்துவமனை அத்துணை வசதிகளும் இங்கே வைத்திருக்கின்றார்கள்